சைடில் ஒரு வீடியோ போடுறேன், அதை பாருங்களேன். அந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தோன்னா அந்த சேனலோட நேம் வந்து சுஷ்மா, தமிழ் பெண்ணு தான். ஆனால் அவங்க வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா சோஃபாவில் உட்காடுறாங்க, சேரில் உட்காடுறாங்க, ஜன்னல் எட்டி பார்க்குறாங்க. ஆனால் எதுவும் பேச மாட்றாங்க, எந்த ஒரு கருத்தும் சொல்லலை, டான்ஸ் ஆடல. சாதாரண வீட்டில் இருக்க மாதிரி நைட்டி போட்டு சும்மா உட்காந்துருக்காங்க, அவ்வளோதான். டிவி பார்த்துட்டு ஃபோனை பார்க்குறாங்க, அவ்வளோதான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோக்கு முன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தேன், நாற்பத்தி ரெண்டாயிரம் லைக்கு. ஆனால் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் எதுவுமே கிடையாது. ஆனால் தமிழ் பெண்ணு தான். பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோ வந்து மொத்தம் வந்து இரநூத்தி பன்னெண்டு வீடியோ போடுறாங்க. சப்ஸ்கிரைப் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கே வந்திருக்கு. ஆனால் அதில் என்ன தான் இருக்குன்னு தெரியல. அவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, அவ்வளோ லைக் பண்ணுறீங்க. ஒவ்வொருத்தனும் மூச்சை பிடிச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், அதை பார்க்கறல. என்னோடய சேனல் இல்லை, வேறு சேனல்லையும் டான்ஸ் ஆடுறாங்க, அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேறீங்க. அதை போய் கமெண்ட் பண்ண வலிக்குது உங்களாத்துக்கும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் என்ன செய்யறது, லைவ் போட்டாங்க. லைவுக்கு வந்து நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் பேசியிருக்காங்க வேறு. என்னதை சொல்ல, இப்போலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டேறீங்க. என் சேனல்னு சொல்லுங்க, எல்லா சேனலும் தான். நான் வந்து நான் ரொம்ப கஷ்டம்லாம் பண்ணல. என் வீடியோக்கு லைக் வந்தாலும் சரி, கமெண்ட் வந்தாலும் சரி, அதெல்லாம் பெருசாக நான் எதுவும் எடுத்துக்கல. வந்தாலும் சரி வராட்டியும் சரி, அது ஒன்றும் வந்தால் திருப்பி ரீப்ளை பண்ணுவேன், வரலைன்னா பேசாமல் பார்த்துட்டு விட்டுருவேன். எனக்காக பேச கிடையாது. என்னோட நிறைய பேர் நல்லா கருத்துக்கெல்லாம் பேசுகிறாங்க, நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, நல்லா ஒரு கண்டென்ட் எடுத்து போடுறாங்க. அதை யாரும் பார்க்க மாட்டேங்க. இந்த மாதிரி அதை ஏன் அப்படி அலையிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா சொல்லுவேன்னா காய்ச்சி பிடிச்ச அலையை தான் சொல்ல முடியும்.